ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கேரட் பீன்ஸ் பொரியல் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு 4 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகா நான் கிள்ளி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கேரட் பீன்ஸை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த கடாயில் போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே குக் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காவை துருவிக்கலாம். நம்ம இந்த பொரியலை தேங்காய் துருவல் போடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நம்ம தேங்காய் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரை ஆனோடனே ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஃப்ரை பண்ணும்போது தான் அதோடய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.